First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்டர்நேஷ்னல் செய்தி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உலகத்தையே ஆட்சி செய்த, உலகத்தில் பல நாடுகளை காலனி ஆதிக்கத்தை தன்னுடைய காலனி ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த பிரிட்டன், GREAT BRITAIN என்று சொல்லப்படக்கூடிய, இப்போ நான் இங்கிலாந்துனா சில பேர் இப்போ இங்கிலாந்து, வேல்ஸு, ஸ்காட்லாந்து இதெல்லாம் சேர்த்தது தான் யுனைடெட் கிங்டம். அதாவது இந்த யுனைடெட் கிங் கிங்டம் இருக்கு இல்லையா, இது எவ்வளோ மோசமாகி வருகிறது, அங்கே பிச்சைக்காரர்களோட எண்ணிக்கை எவ்வளோ அதிகமாகி வருகிறது, பாவப்பட்ட மக்கள், ஏழை மக்களோட எண்ணிக்கை எவ்வளோ அதிகமாக இருக்கிறது, அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலே கேட்குறதுக்கே ஷாக்கிங்காக இருக்குது. இந்த தகவலை நான் பார்த்த உடனே உண்மையிலே ஷாக் ஆனேன். அதாவது என்னென்னா, இங்கிலாந்தில், அதாவது பிரிட்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பாப்புலேஷன் ஆறரை கோடி தான், கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாப்புலேஷன் தான் வச்சுங்களேன். இதில் வந்து பலரும் வீடு இல்லாமல், வயதானவர்கள் மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், அதாவது இப்போ வேலை இல்லாமல், அவனுக்கு படிப்பறிவு சரியாக இல்லை போல், வேலை இல்லாமல் தெருவில் படுத்து கிடக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இங்கிலாந்து இருக்குது. அதாவது மெயின் ஏரியாவில் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா குடிசைகள், அதாவது நம்ம ஊரில் குடிசைகள் போடுவோம், அந்த இது ஓலைக்கீத்தை வச்சு அது பார்க்குறதுக்கு அசிங்கமாக தெரியும். இவர்கள் டீசெண்டாக என்னென்னா கேம்ப் டென்ட்டை போட்டு முக்கிய ரயில் நிலையங்கள், ரயில் நிலையங்கள் போகக்கூடிய பாதைகள், பஸ் நிலையத்துக்கு போகக்கூடிய பாதைகள், இது எல்லாத்துலேயும் டென்ட்டு போட்டு தங்கியிருக்காங்க. இது எதற்காக இப்படி இந்த மாதிரியான ஒரு அவல நிலைக்கு இங்கிலாந்து போச்சு, அதாவது குறிப்பாக இந்த GREAT BRITAIN பிரிட்டன் போச்சு அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உண்மையிலே பார்ப்பதற்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் பிச்சை எடுப்பவர்கள் தமிழர்களாக இருப்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாப்புலேஷனை விட கம்மி தான், ஒரு ஒரு கோடி கம்மி தான் அங்கே பிரிட்டனில். ஸோ எப் எப்படி இவ்வளோ மோசமாக பெரிய பணக்கார நாடு, மண்ணாங்கட்டி நாடு அப்படி இப்படின்றாங்களே, எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் பார்த்துருங்க, ஒரு ஃபோட்டோ தொகுப்பு பார்த்தீங்களா. இதுதான் வந்து வீதியில் இருக்கும் மக்களுடைய புகைப்படம். அதாவது என்னென்னா, வயோதிகர்கள், ம நடுவயதைச் சேர்ந்தவர்கள் எல்லாமே ஓ வீடு இல்லாமல் தெருவுக்கு வந்துட்டாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒருவேளை உணவிற்கு வழி இல்லாத ஒரு நிலை இருக்குது. இது ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அங்கே உள்ள மக்கள்லாம், அதாவது உண்மையிலேயே இவர்களை பார்த்து ரொம்ப வருத்தப்படக்கூடியவர்கள்லாம் ரொம்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இங்கிலாந்து ராணி குடும்பம் என்ன தான் பண்ணுது, இத்தனாயிரம் கோடி இத்தனை கோடி டாலர்களை வைத்துக்கொண்டு, சொத்தை வைத்துக்கொண்டு இப்படி நம்ம நா நம்ம நாட்டு மக்கள் இப்படி பஞ்ச பராரையாக, அதாவது உலகத்தில் வேறு இப்போ அதாவது வளர்ந்த நாடு இங்கிலாந்து கையில் தான் உலகமே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டின் கேவல நிலை இப்படி இருக்கே, இதை பார்த்து கொண்டு இந்த ராணி என்ன செய்கிறா, ராஜ குடும்பம் என்ன செய்யுது அப்படின்னு ஒரு வகையில் கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த இது நம்ம கா எல்லாமே வடிவேல் காமெடியிலே, நம்ம தமிழ் பட காமெடியிலே வந்தது தாங்க சர்வதேச politics. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல ஆட்டக்காரிக்கு ஐநூறுரூவாயான்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அதே கதை தான். இவன் வீட்டில் இருக்க மக்கள், இவன் ஊரில் இருக்கிற மக்களுக்கு உணவளிக்க முடியவில்லை, தங்குவதற்கு வந்து இடம் கொடுக்க முடியவில்லை, கட்டு வீடு கட்டி கொடுக்க முடியல. இவன் உக்ரைனுக்கு வந்து உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கு இஸ்ரேலுக்கு இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர். இவனுக்கே சோத்துக்கு வக்கு இல்லை, இவன் மக்களே கஷ்டப்படுறான். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாற்பது லட்சம் வீடுகள் தேவை இருக்கான். நாற்பது லட்சம் வீடுகள். இந்த ஏழு கோடி பேரில் நாற்பது லட்சம் பேர் வீடற்றவர்களாக இருக்கிறாரு, ரூரல்லையும் சிட்டிலையும். இதில் சிட்டியில் ரொம்ப கொடுமையாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியெல்லாம் படுத்திருக்கேன், அந்த புகைப்படத்தை பாருங்கள். ஸோ இதில் வந்து குழந்தைகள் படத்தை நம்ம காமிக்க முடியாது. அதனால் வீடற்ற குழந்தைகளோட எண்ணிக்கையை மட்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்னு சொல்லி அங்குள்ள கணக்கெடுப்புகள் சொல்லி ஒரு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரம் குழந்தைகள் வீடற்றவர்களாக, உணவுக்கு வழி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி எங்கே? பிரிட்டனில், இங்கிலாந்தில், ஸ்காட்லாண்டில், வேல்ஸில், அயர்லாண்டில், இதெல்லாம் சேர்த்தது தான் பிரிட்டன். இந்த பிரிட்டனில் இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கும்போது இதில் வந்து கப்பல் அனுப்புகிறாங்க. இங்கே இன்னும் இருக்கிறதில் ஒழுங்காக சாப்பிட்டுக்கிட்டு மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பாலஸ்தீனியர்களை கொல்வதற்கு இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதற்கு இவங்க கப்பல் அனுப்புகிறாங்க இங்கேருந்து. இந்த வார்ஷிப் போயிட்டு வந்தது இல்லையா, அதுக்கு போட்ட ஃபியூயலும் கொடுத்த சம்பளத்தை வைத்தே ஒரு ஆயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்துடலான்றாங்க. சும்மா போயிட்டு வந்ததுக்கு அப்போ எவ்வளோ காசு பாருங்க. நீ இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் எதுக்குடா காசு கொடுக்குறேன்னு அந்த நாட்டு மக்கள் கொந்தளிச்சுதான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இதை நோக்கி தான் நம்ம பொருளாதாரம், நம்ம நம்ம வந்து ஜி பொருளாதாரமும் இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், நம்ம எதோ தூற்றி வாருவதற்கெல்லாம் மோடியவோ இல்லை இந்த சீதா நிர்மலா சீதாராமனே நம்ம பேசலை. அதாவது ஒரு காலத்தில் என்ன இருந்துச்சுன்னா அரசு ஊழியர்களுக்கு உரிய, அதாவது அவர்கள் இளமையில் வந்து அரசுக்காக வேலை செய்கிறாங்க. இப்போ ரயில்வே ஊழியர்கள் ரயிலுக்காகவே தியாகம் பண்ணுவாங்க, ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு வரைக்கும் பண்ணிவிட்டு அறுபது வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, அவர்களுக்கு பென்ஷன் வரும். காலம் முழுவதும் அவர் உயிரோடு இருக்க காலம் வரை அவர் குடும்பத்தோட ஒரு டீசெண்டான வாழ்க்கையை ரயில்வேல இருக்கிற வரைக்கும் வீடு கொடுத்துருவான், மருத்துவமனை கொடுத்துருவான், எல்லா வசதிகளும் செய்து கொடுத்துருவார்கள். ஒருத்தன் திடீர்னு அறுபது வயசு ரிட்டையர் ஆனவனே போய் பிச்சையாக எடுக்க முடியும். அதற்காகத்தான் அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பென்ஷன் ஸ்கீம் இருந்தது. அவர்களுக்கு டீசெண்டான ஒரு பென்ஷன் இருக்கும், அதில் அவர்கள் வாழ்ந்து கொள்ள முடியும். ஒரு ஒரு இருவர் மனைவியோட வாழ்ந்து கொள்ள முடியும். அப்புறம் கணவன் இறந்து விட்டாலும் அந்த மனைவிக்கும் பென்ஷன் வந்து இருந்தது. இது பிரிட்டிஷ்காரன் போட்டது தான், சரியா? ஸோ இவர்கள் வந்து அதை கெடுத்ததுனால தான், அது இல்லாமல் பிரிட்டிஷ்காரனே செஞ்சதுனால தான் பிரிட்டனில் இன்றைக்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா இது வந்து இண்டஸ்ட்ரியல் எக்கனாமி இருந்த காலம் மாறி இப்போ டிஜிட்டல் எக்கனாமி வந்து வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மில் தொழிலாளியாக வேலை பார்த்தவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் அது இதுன்னு அந்த அந்த இண்டஸ்ட்ரியல் எக்கனாமிலேருந்து வேலை பார்த்தவர்கள் எல்லாம் வயதாகி ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவர்கள் பென்ஷன் இல்லாமல் போயிடுச்சு, வீடு இல்லாமல் போயிடுச்சு. அவர்கள் தான் இப்போ தெருவில் நிற்கிறாங்க அப்படின்றாங்க. அவர்களுடைய பேரம்பேத்திகள், குழந்தைகள், வேலை கிடைக்காதவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், இவர்கள் தான் பாவப்பட்ட ஜீவன்கள் என்று தெருவில் நிற்கிறாங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்னன்னா புதிய பொருளாதார கொள்கை ஒரு பாதையாக இருக்குது. ஏன் சீனாவில் மட்டுங்க நூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்கக்கூடிய சீனாவில் பசி பட்னி பஞ்சம்னு கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ என்ன காரணம்னா அங்கே உள்ள கலாச்சாரம் அது, அந்த மக்கள் கலாச்சாரம் இந்திய மக்கள் கலாச்சாரம் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
அவரோட சொந்த ஊர் இருக்கும், கிராமத்தில் இடம் இருக்கும், வீடு இருக்கும். வீடு இல்லை சிட்டியில் ஒன்றுமே பிழைக்க முடியலன்னா சொந்த ஊருக்கு போயிடுவான். ஆனால் இதெல்லாம் கட் பண்ணுறது தான் அந்த புதிய பொருளாதார கொள்கை. நீங்கள் உள்ளூர் சொந்த ஊரில் வீடு கட்டுறேன்னா உங்களுக்கு லோன் தர மாட்டான். நீங்கள் எந்த ஐடி கம்பெனியில் எத்தனை லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, விவசாய நிலம் வாங்கி விவசாயம் பண்ண போகிறேன்னா உங்களுக்கு லோன் தர மாட்டான். நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, இதுக்கெல்லாம் லோன் வாங்கிருங்க. ஆனால் நீங்கள் பைக் வாங்குறீங்க, ஆடம்பர பொருள் வாங்குறீங்க, நகை வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு வாங்குறீங்கன்னா தேடி தேடி வந்து லோன் கொடுப்பான். இது காரணம் என்னென்னா அவன் பொழைக்கணும், நம்மளை தெருவில் விட்டுருவான். சரியா? நீங்கள் இப்போ கால்னா காலம் பூரா கட்டினாலும் அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகாது. இருபது இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் உங்கள் வாழ்நாளில் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி கட்டினீங்கன்னா மட்டும்தான் அந்த வீடு சொந்தமாகும். அதே இது நீங்கள் ஊரில் ஒரு இடத்த சின்ன இப்போ இவன் ஐம்பது லட்சம் இங்கே லோன் தரான்ல வீட்டுக்கு, பத்து லட்சம் கொடுறா நான் ஊரில் வீடு கட்டிக்கிறேன்னா தரமாட்டான். இந்த அதே நம்ம டியூவை வந்து ஒன்றரை வருஷத்தில் அடைச்சிடலாம். இதெல்லாம் வந்து என்னென்னா மக்களை முட்டாள்களாக்கி மக்களை தெருவில் விட்டு கார்ப்பரேட் கம்பெனி பிழைக்கிறதுக்கும் இந்த அரசாங்கம் பிழைப்பதற்குமான திட்டத்தினால தான் இன்றைக்கி இங்கிலாந்து, உலகத்தை ஆண்ட இங்கிலாந்தில் இந்த பிச்சைக்காரன் நிலைமை வந்திருக்கு. இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து கிச்ச கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் பிச்சைக்காரர்கள் அதிகமாகிடுவாங்கன்றாங்க. அதாவது கிறிஸ்மஸுக்கு துணி எடுக்க முடியாமல் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் வரக்கூடிய கிறிஸ்மஸுக்கு பதினாலு பர்சன்ட் எக்ஸஸ் ஆயிடுவான்றான். இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி மூணில் என்ன ஆகுதுன்னா பதினாலு சதவீதம் பேர் வந்து வறுமை கோட்டு கீழே போயிருக்கான், வீடு இல்லை வீடற்றவர்களாக இருக்கான். இப்படி வருஷத்துக்கு பத்துலேருந்து பதினாலு பதினைந்து சதவீதம் வந்து இது அதிகரித்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு புள்ளி விவர கணக்கு சொல்லுது. அப்போ வந்து இங்கிலாந்து வளர்ந்த நாடு, அதாவது இங்கிலாந்து GREAT BRITAIN, இங்கிலாந்தை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். நம்மை ஆண்டவர்கள் நூற்றி ஐம்பது கோடி இவ்வளோ பெரிய நிலம் நமக்கு இன்றைக்கி இருக்குது அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள். அவர்கள் நாட்டில் இன்றைக்கி வந்து அவர்களே வந்து இப்போ பிரிட்டிஷ்காரர்களே பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு போகிற காரணம் தவறான அந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கமும் அந்த அரசோட கொள்கைகளும் தான். ஸோ வந்து இப்படி இருக்குது. ஆனால் பிரிட்டனில் பணக்காரன் இல்லையா, பா மில்டினர் மல்டி மில்லியனர் வேர்ல்டு லெவலில் பெரிய பணக்காரன் பூரா அங்கே தான் இருக்கான். உலகத்தோட பொருளாதாரத்தை முடிவு பண்ணுறதுல பாதி அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் அவன் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல அரசாங்கம் இல்லை, கேடுகெட்ட அரசாங்கம் அங்கே இருப்பதனாலையும் மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அறிவு அவர்களுக்கு இல்லை என்றனாலையும் அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை என்பதற்காகவும், ஏன்னா சர்வதேச politics இல் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி எவனையோ கொல்றதுக்கு, பாலஸ்தீனியர்களை கொல்வதற்கு இவன் காசு கொடுக்குறான், இவன் மக்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நோய் வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் இருக்காங்க. இதை கண் முன்னாடி இருக்குது, இந்த ஃபோட்டோலாம் பாருங்கள் நீங்கள் இருக்காரு. இதை காப்பாற்றவர்களால் முடியவில்லை என்கிற ஒரு மோசமான நிலை இங்கிலாந்து சென்றிருக்கிறது. அதே பாலிசியை தான் நம்ம ஜியும் ஃபாலோ பண்ணுறாரு, நிம்ம நிம்மியும் ஃபாலோ பண்ணுது. எப்படின்னா பென்ஷனை கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்தில் உங்களை துரத்தி விடுன்ற மிலிட்ரியில் வேலை பார்த்துட்டு இருந்தவனு காலம் பூராம, ஏன்னா அவன் தேசத்துக்காக உழைக்கிறான், போய் பார்டரில் நிற்கிறான், அவன் குடும்பத்தை விட்டுட்டு போய் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் மிலிட்ரியில் உழை உழைக்கிறவனை அப்படியே தூக்கி போட்டுருவான். அந்த காலத்தில் என்னென்னா அவர்கள் வந்தவுடனே வங்கியில் பரீட்சை எழுதி வேலைக்கு சேரலாம், ரயில்வேல சேரலாம் சேரலாம். கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவர்கள் அது ஒன்றுமே முடியலைன்னா வாட்ச்மேன் வேலையாக செஞ்சு பொழைச்சிக்குவாங்க.
இப்போ என்ன பண்ணுறான்னா அந்த பதினாறு வருஷம் பதினெட்டு வருஷம் மிலிட்ரி வேலையும் கட் பண்ணி நாலு வருஷமாக்கி அவனை இளமையிலே தெருவில் துரத்தி விடக்கூடிய ஒரு திட்டத்தை நம்ம அரசு போட்டுட்ருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள் இன்ற வரைக்கும். யார் அப்படின்னா படிப்பறிவு இல்லாதவர்கள், சொந்த பந்த தொடர்புகள் இல்லாதவர்கள், சமூகத்தில் ஏன்னா எந்தவித ஒரு அடுத்த கட்டமாக யோசிக்காதவங்க, இப்படி நிறையா பேர் இருக்காங்க பிச்சை எடுக்கக்கூடிய. அதாவது அதே மாதிரி கணவனால் கைவிடப்பட்டவர்கள், மனைவியால் கைவிடப்பட்டவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், இவர்கள்லாம் ரொம்ப சொற்பம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பிச்சை எடுப்பவர்களோட எண்ணிக்கை. ஸோ ஆனால் வந்து இதை வந்து இந்த இந்திய நாட்டில் மிடில் கிளாஸும் நல்ல நிலையில் நாற்பது வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவனும், ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தவனும், கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவனும் தெருவுக்கு வருவதற்கான நேர்மையாக வாழ்ந்தால் அவர்கள் தெருவுக்கு வந்து இதே மாதிரி பிச்சைக்காரன் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பிச்சை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது, மோடி அரசு. சரிங்களா? இப்போ எதற்காக இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயத்துக்கு கூட வருவோம். எதற்காக க இந்த கள்ளச்சாராயத்தை போலீஸ் காசு வாங்குறான், இதெல்லாம் பண்ணுறான்னா, அவன் இதே ஸ்டேட்டஸோடு நம்ம ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் வாழ முடியுமா? நம்ம இதே ஸ்டேட்டஸில் வாழணும்னா நமக்கு ஒரு வீடு வேணும், நமக்கு ஒரு வண்டி வேணும். அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவன் வாங்கக்கூடிய சம்பளம் பத்தலைன்றதுக்காக தான் அவன் இறங்கி இது போன்ற சமூக அவலங்களை ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா இந்த அரசு வந்து கேடுகெட்ட அரசாக மாறுமையானால் மத்திய அரசு, ஏன்னா இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே இதை இந்த மாதிரி லஞ்ச லாவண்யத்தை நோக்கி தான் போவான். போகும்போது இந்த மாதிரி தவறுகள் நடக்கும். இதை வந்து மாநில அரசையோ குற்றம் சாட்டுறதோ மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணுன்ற வேறு, அது இப்போ போனால் சாராயத்துக்குள்ளே போயிடும். ஸோ இப்படி வந்து மத்திய அரசுடைய ஒட்டுமொத்த அந்த பாலிசி டெசிஷன் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த இது போன்ற முட்டாள்தனமான மக்களை பற்றி கவலைப்படாமல் போடக்கூடிய சட்டங்களும் நடவடிக்கைகளும் தான் மக்களை இந்த அளவு கொண்டு போயிருக்கு. இது இங்கிலாந்து ஒரு பெரிய உதாரணம். உலகத்தையே உத சூரியன் உதிப்பதும் வந்து அங்கே தான், பிரிட்டனுடைய ஆதிக்கத்தின் கீழே ஒரு இருக்க ஒரு நாட்டில் தான் சூரியன் மறைவதும் பிரிட்டன் ஆதிக்கத்தின் கீழே இருக்க ஒரு நாட்டில் தான் சொல்லிட்டு இருந்த பிரிட்டனில் இன்றைக்கி தெரு தெருவாக டென்ட்டு போட்டு மக்கள் வந்து வீடு இழந்தவர்கள், இப்போ குழந்தைகள், பெண்கள்னு அப்படியே சாப்பா ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் இங்கே படுத்திருக்கிறதை பார்க்கும்போது நிச்சயமாக வருத்தமாக இருக்கிறது. அவர்களை அவர்கள் செய்வதைப் போலே அந்த பொருளாதாரத்தில் இவர்களும் செய்தார்கள் என்றால் நம் நாடும் ஒரு நாளைக்கு மிடில் கிளாஸ்லாம் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இவர்கள் தள்ளி விட்டு விடுவார்கள். பெட்ரோல் விலை அந்த மாதிரி விற்கிது, இவர்கள் போடக்கூடிய திட்டங்கள் அந்த மாதிரி மோசமாக இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைக்கே ஒரு அலாமிங்காக எடுத்துக்கணும். அதனால் நம்ம சுதாரிப்பாக இருக்கணும் அப்படின்றத நாம் இங்கே பதிவு செய்து கொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.